ஹலோ நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் தக்காளி தொக்கு பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு தக்காளி தொக்கு பண்ணலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம நல்ல பழுத்த தக்காளியாக பார்த்து நாட்டு தக்காளி தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த தக்காளி என்னென்னா அலம்பிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கிப்போம். இது நம்மளுக்கு வந்து இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோன்னா எப்போ வேணால் டிஃபனுக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி சீப்பாக கிடைக்கிற டைமில் இதை மாதிரி வாங்கி நிறைய பண்ணி வச்சுட்டோன்னாக்கா ஒரு மாதம் ஆனால் கூட வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா. தக்காளியை ரெண்டாக நறுக்கிட்டு இந்த வெள்ளையாக இருக்கிற பாகத்தை மாத்திரம் எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கிட்டோன்னாக்கா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க தேவையில்லை. இதுவே நல்லா குழஞ்சி சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை போட்டு அதில் ஒரு நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லா இருக்கும். அதில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தையும் போட்டு அந்த பெருங்காயம் நல்லா பொரியணும். இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சுக்கலாம் பெருங்காயத்தை. இப்போ அதோடையே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் அந்த எண்ணெயோட சேர்த்துடலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும் இந்த தக்காளியை. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது மாதிரி வதக்கிறதே நமக்கு வந்து கொஞ்சம் தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டிடும். அதுக்கப்புறமா இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். இது வந்து அறநூறு கிராம் தக்காளிக்கான அளவு தான் எல்லாமே. உப்பை குறைச்சலாகவே போட்டுக்கோங்க. வேணுன்னா அப்புறமா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேவையாக இருந்தால். ஜாஸ்தி போட்டுட்டா அப்புறம் ரொம்ப உப்பு கரிக்கும். தக்காளிக்கெல்லாம் ரொம்ப உப்பு வாங்காது. உப்பை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டோன்னாக்கா கொஞ்சம் வெளியிலலாம் தெளிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சம் புளியை எடுத்துகிட்டு நாரெல்லாம் இல்லாமல் அதை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக எடுத்து பிச்சு அதிலேயே போட்டுடலாம் அந்த தக்காளி கூடவே. அதுவும் அந்த தக்காளியோடையே வெந்து நல்லா கலந்துடும். புளிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் தக்காளி தொக்குக்கும் நல்லா இருக்கும். வெறும் தக்காளியை மட்டும் பண்ணுறது அது அவ்வளோவா டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ ஓரளவு தக்காளி நல்லா வெந்து சுண்டி எடுத்து இப்போ அந்த இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை அடி பிடிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த தக்காளி தொக்கில் உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம காரப்பொடி மஞ்சப்பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்துலலாம் தெரியறது பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் உரப்பு போடணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் இதில்.
மஞ்சப்பொடியை போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கலாம். இது கடையில் வாங்கின மிளகா பொடி தான், அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த அளவே நல்லா இருந்தது காரம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் போட்டுட்டு இப்போ ரெண்டையும் நல்லா மஞ்சப்பொடி மிளகா பொடி எல்லாத்தையும் நல்லா கலரி அடுப்பை சிம்மில் தான் வச்சு பண்ணணும். இந்த ஸ்டேஜில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், அதனால் அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலரினதுக்கப்புறமா அந்த பச்சை வாசனை போனதும் வெல்லம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி அதில் போட்டுக்கலாம். வெல்லத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் கலர்னதும் இதே மாதிரி அடி அடியில் ஒட்டாமல் அந்த தொக்கு தனியாக வந்துடும் இலுப்பு சட்டியில். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தய பொடி எடுத்து தூவி கலரி வச்சுக்கலாம். வெந்தய பொடி போடுறதே நல்ல வாசனையாக இருக்கும் தக்காளி தொக்கு. இப்போ ஒரு இலுப்பக்கரண்டியை போட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது சின்ன ஸ்பூன் தாங்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் அந்த நம்ம பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தொக்கில் இந்த கடுகு எடுத்து கொட்டிடலாம். இந்த எண்ணெயோட நல்லா தக்காளி தொக்கை கலந்துட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு சில்வர் டப்பாலேயோ இல்லை கிளாஸ் பாட்டில்லையோ போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒரு மாதம் ஆனால் கூட வீணாக போகாது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த தொக்கு தக்காளி தொக்கை ஈஸியாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.